எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. மகாபாரதத்தில் பின்னால் உள்ள அறிவியலை பற்றி இப்பொழுது பார்க்கலாம் வாங்க. மகாபாரதத்தில் இன்றைய சூழ்நிலையில் பயன்படுத்தப்படும் கேட்ராக்ட் சர்ஜரி என்றழைக்கப்படும் கண்புரை நீக்கும் அறுவை சிகிச்சை அப்பொழுதே சுஷ்ட்ரா அவர்களால் ஜபமுகி சலக்கா என்று அழைக்கப்படும் வளைந்த ஊசியின் மூலமாக செய்யப்பட்டது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த ஜபமுகி சலக்கா என்றழைக்கப்படும் வளைந்த ஊசியை பயன்படுத்தி கண்ணில் உள்ள லென்ஸை விலக்கி அதில் வெளியே காணப்படும் கேட்ராக்ட் என்றழைக்கப்படும் கண்புரையை மட்டும் வெளியே எடுத்துள்ளனர் என்பது இன்றைய அறிவியலுக்கு. மகாபாரதத்தின் பின்னால் உள்ள அறிவியலின் இரண்டாம் பாகத்தை பார்க்கலாம் வாங்க. இது ரைட் பிரெயின் எஜுகேஷன் என்று சொல்லப்படும். தாயின் வயிற்றில் உள்ள குழந்தைக்கு தாயோ அல்லது தந்தையோ பேசுவது கேட்குமா? ஆம், கேட்கும் என்பது இன்றைய சூழ்நிலையில் உள்ள அறிவியல் அறிஞர்கள் கூறியது. ஆனால் இது மகாபாரதத்திலே பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு முறை அர்ஜுனன் சக்கரவியூகத்தை சொல்லி தந்ததாகவும் அதை தாயின் வயிற்றில் இருந்த அபிமன்யு கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் சக்கரவியூகத்தை முழுவதுமாக கேட்காமல் பாதியிலே தூங்கிவிட்டதாகவும், அதாவது சக்கரவியூகத்தை உடைத்து உள்ளே செல்வது எப்படி என்று கேட்டதாகவும் வெளியே செல்வது எப்படி என்று கேட்காமல் தாயின் வயிற்றில் தூங்கிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதனாலே மகாபாரத போரில் அபிமன்யு சக்கரவியூகத்தை உடைத்து உள்ளே சென்று விட்டதாகவும் வெளியே வர தெரியாததால் அவர் பகைவர்களால் கொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த RBE, அதாவது ரைட் பிரெயின் எஜுகேஷன் மெத்தடை Japanese scientist doctor Makoto Shichida தான் முதல் முதல்ல சொன்னதா சொல்லப்படுது. ஆனா அவருக்கு முன்னாடியே மகாபாரதத்துல இந்த அறிவியல் பயன்படுத்தப்பட்டதாகவும் சொல்ல. மகாபாரதத்தின் பின்னால் உள்ள அறிவியலின் மூன்றாம் பாகத்தை இப்பொழுது பார்க்கலாம் வாங்க. எம்பிரியோ டெவலப்மெண்ட், அதாவது கருமுட்டை வளர்தல். கருமுட்டை வளர்வது எப்படி என்று இன்றைய சோதனை குழாய் திட்டம், IUI, IVF என்றழைக்கப்படும் பல முறைகளில் விளக்கப்பட்டுள்ளது. ஆனால் மகாபாரதத்தில் இது விளக்கப்பட்டது தெரியுமா? மகாபாரதத்தில் காந்தாரிக்கு 100 குழந்தைகள். ஆனால் அந்த 100 குழந்தைகளும் காந்தாரியின் வயிற்றிலிருந்து பிறந்தவர்கள் அல்ல. ஒரு கருமுட்டையை வெளியே எடுத்து 100 பிளவுகளாக பிளக்கப்பட்டு தனித்தனி குடுவைகளில் வளர்க்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அவ்வாறு தாயின் வயிற்றில் இல்லாமல் வெளியே வைத்து வளர்க்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி பிறந்தவர்கள்தான் அந்த 100 கௌரவர்கள். மகாபாரதத்தில் சோதனை குழாய் குழந்தை திட்டம், கருமுட்டை பிரித்தல், தாயின் வயிற்றில் இல்லாமல் வெளியே வைத்து குடுவையில் வளர்க்கப்படுவது, இப்படி பல முறைகள் மகாபாரதத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. நான்காவதாக சொல்லப்படுவது அட்வான்ஸ்டு பிளாஸ்டிக் சர்ஜரி. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், கர்ணன் வந்து கவச குண்டலத்தோட பிறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. கவச குண்டலம் இயற்கையாகவே அவரோட உடம்புல ஒட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுறோம். ஆனா இப்போதைய முறையில சில தலைவர்களை காப்பாற்றுவதற்காக பிளாஸ்டிக் சர்ஜரியோட உதவியோட எக்ஸோஸ்கெலிட்டன் முறை பயன்படுத்தப்படுகிறது பயோடெக்னாலஜி ஃபீல்டில். ஆனா இதை அப்போவே இயற்கையாகவே கர்ணனுக்கு இருந்ததாக சொல்லப்படுகிறது. இது மிகப்பெரிய அட்வான்ஸ்டு பிளாஸ்டிக் சர்ஜரி மெத்தட் ஆகும். ஐந்தாவதாக மகாபாரதத்தில் உபயோகப்படுத்தப்பட்ட போர்க்கருவிகள், இப்பொழுது அழைக்கப்படும் வெப்பன்ஸ். வெப்பன்ஸ் என்றால் போர்க்கருவிகள் தான்.
அஸ்திரங்களும் தனுசும் போர்க்கருவியில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அஸ்திரம் என்றால் இப்பொழுது பயன்படுத்தப்படும் மிசைல்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. தனுஷு என்றால் லான்ச்சர்ஸ் என்று சொல்லப்படுகிறது. இதை மகாபாரத போரில் பயன்படுத்தியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ சொல்லப்படுற ரிட்டன் வெப்பன் ஒன்று சொல்றாங்க. ஆனா இது மகாபாரதத்திலே உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது கர்ணன் கிட்ட இருந்த நாகாஸ்திரம். நாகாஸ்திரம் அவர் ஒரு முறை செலுத்தினா திரும்பவும் அவர் கைக்கு அது வந்து சேருமாமா. அதே மாதிரி கிருஷ்ணர் கிட்ட இருந்த சுதர்சன சக்கரம், அந்த சுதர்சன சக்கரமும் கிருஷ்ணர் கிட்ட இருந்து யாரையாவது கொல்லணும்னு போயிட்டா திரும்பியும் கிருஷ்ணர் கிட்டே வந்து சேருமா. இதுதான் வந்து இப்போ அழைக்கப்படுற ரிட்டன் வெப்பன் சொல்றாங்க. இது இன்னும் செயற்கை முறைக்கு வரவே இல்லைன்னு சொல்லப்படுது. இத தற்காலத்துல இப்போ சொல்ற ரீயூசபிள் மிசைல்ஸ்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ உபயோகப்படுத்தப்படுற நியூக்ளியர் வெப்பன்ஸ் அப்படின்னு சொல்ற உலக போரில் பயன்படுத்தப்பட்ட முக்கியமான நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாமே அந்த மகாபாரத போரிலே பயன்படுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா மகாபாரத போர்ல கிட்டத்தட்ட 1.6 பில்லியன் மக்கள் 18 நாளில் இறந்திருக்கிறார்கள். அது தானாக நடந்திருக்க வாய்ப்பில்லை. வெறும் அஸ்திரங்களை மட்டும் பயன்படுத்தி அவ்வாறு இருந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லப்படுது. அதனால மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் சொல்ற, அதாவது ஒரு பேரழிவை உருவாக்கக்கூடிய ஒரு மிசைலை பயன்படுத்தி இருக்கிறாங்க அந்த காலத்துல அந்த போர்ல. மகாபாரதத்துல நியூக்ளியர் வெப்பன்ஸ் பயன்படுத்தினாங்கன்றதுக்கு ஆதாரமா அங்க ரேடியேஷன் பிரசன்ட் ஆயிருக்கிறதா சொல்லப்படுது. ரேடியேஷன் பிரசன்ட்னா கதிரலை வீச்சுக்கள். அப்படி அந்த கதிரலை வீச்சுக்கள் அங்க குருஷேத்திர போர் நடந்த ஹரியானா மாநிலத்துல இருக்கிறதாகவும் அந்த மண்ணில அது இருக்கிறதா சொல்லப்படுது. தேவன் போர்ட் ஆர்கியாலஜிஸ்ட் புக்ல அட்டாமிக் டெஸ்ட்ரக்ஷன் இன் 2000 BCன்ற புக்ல இது பத்தி முழுவதுமா.
பாரதத்தில் பாண்டவர்களும் கௌரவர்களும் மொத்தம் 17 வியூகங்களை அமைத்து போரிட்டனர். அவை என்னவென்று பார்க்கலாம் வாங்க. முதலில் கிரஞ்ச வியூகம், அப்படி என்றால் சதுப்பு நில கொக்கு. இரண்டாவது மகரம் முதலை வியூகம். மூன்றாவது குர்மம் ஆமை வியூகம். நான்காவது திரிசூலம். ஐந்தாவது சக்கரம். ஆறாவது கருடன். ஏழாவது ஊர்மி வியூகம், அதாவது கடல். எட்டாவது கமலம், அதாவது தாமரை. ஒன்பதாவது மண்டலம், அதாவது விண்வெளி. 10வது வஜ்ர வியூகம், அதாவது வைரம். 11வது சகட வியூகம், அதாவது பெட்டி. 12வது அசுர வியூகம், அதாவது பேய். 13வது தேவம், அதாவது கடவுள். 14வது சூச்சி வியூகம், அதாவது ஊசி வியூகம். 15வது ஸ்ரீகடக வியூகம், அதாவது கொம்பு வியூகம். 16வது சந்திரகலா வியூகம், அதாவது பிறைசூடன் வியூகம். 17வது மால வியூகம்.
இவ்வாறு பல வியூகங்களை அமைத்து அப்போது போர் புரிந்துள்ளனர். இப்போது பல மிலிட்டரி ஃபோர்ஸஸும் இதையே தான் பயன்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. மகாபாரதம் என்னும் இதிகாச கதை உண்மைதான் என்பதை உணர்த்தும் இத்தனை அறிவியல் ஆராய்ச்சிகள் அதில் அடங்கியுள்ளது என்பதை நாம் அறிந்தோம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.